தீமை என்று சொன்னால் என்னத்தை நம்ம விளக்க முடியும்? நன்மை இல்லாத எல்லாமே தீமை தான். ஹல்லேலூயா. இப்போ இருள்னா என்னன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? வெளிச்சம் இல்லாத இடத்துல காணப்படுகிறதுக்கு பேர் தான் இருள். இருளை நீ எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? What is darkness கேட்டால் என்ன சொல்லுவீங்க? வெளிச்சம் இல்லை, அதனால காணப்படுகிறதுக்கு பேர் தான் இருள். வியாதி என்ன என்ன சொல்லுவீங்க? இது வியாதி, அது வியாதி, இது வியாதி, இது வந்துருச்சு, இதனால வந்துருச்சு அப்படிலாம் சொல்றதை காட்டிலும் ஆரோக்கியத்தை இழக்கிறதற்கு பேர் வியாதி. ஹல்லேலூயா. அப்ப வியாதின்னா என்ன அப்படின்னு கேட்டா ஆரோக்கியத்திற்கு பங்கம் விளைக்க விளைவிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல என்ன வரும்? வியாதி வரும் இல்லையா? அப்ப தேவனுக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ இடத்த கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வேற ஏதாவது காணப்படும், அப்படிதானே? அப்ப நன்மை இல்லை அப்படின்னு சொன்னா சகலமும் தீமையாக அது காணப்படுகிறது. வேதத்தில் ஆதியாகம தொடக்கத்திலே ஒரு வசனத்தை வாசிப்போம். நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஆதியாகமம் நான்கு ஏழு இப்படியாய் சொல்லுகிறது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய். காயினிடத்துல ஆண்டவர் பேசும் பொழுது, அவன் பாவம் செய்த பொழுது அவனிடத்துல பேசுகிற ஒரு வார்த்தை இதுல அவர் சொல்றார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அப்படின்னா நன்மை என்ன அப்படின்றத ஆண்டவர் சொல்றார். என்ன அப்படின்னா, ஆண்டவரால அங்கீகரிக்கப்படுகிற சகல காரியமும், நாம் எதை தான் ஆண்டவருக்கு என்று செய்தாலும் அல்லது நம்முடைய சுயத்துக்கு என்று செய்தாலும் அல்லது யாருக்கு செய்தாலும் அது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியமா இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு காரியமா இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு பேர் என்னன்னா நன்மை. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வசனம் சொல்லுகிறது பாவம் வாசற்படியில படுத்திருக்கும். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லி கொடுத்தாரு காயினுக்கு? பாவத்தை நீ ஆளுகை செய்ய வேணும், அந்த பாவம் உன்னை ஆளுகை செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. பாவத்தை நீ மேற்கொள்ளணும், பாவம் உன்னை மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஆதியிலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மனுஷனுக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்ததை பாக்குறீங்க. அப்ப தீமை அப்படின்னு சொன்னா என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை விளக்க முடியும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்கு பிரியமில்லாத சகல காரியமும் அது தீமையாய் காணப்படுது. அல்லது உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அங்கீகரிக்காததான அத்தனையும் தீமையாக அது காணப்படுது.